வணக்கம் யூடியூப் அன்பர்களே. ராஜாமணி பிக்சர்ஸ் தயாரித்து 2/8/1963 வெளியான படம் குங்குமம். குங்குமம் பட தயாரிப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள், சாரதா தமிழுக்கு முதல் அறிமுகமான செய்திகள், சிவாஜி நெருங்கிய நண்பரான கே மோகன் படத்தின் தயாரிப்பாளரான இவரின் விசேஷ பேட்டி ஆகியவைகள் பற்றி ஒவ்வொன்றாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த திரைப்படத்தில் தான் சாரதா அறிமுகம் ஆனார். சாரதாவின் சொந்த ஊர் ஆந்திர மாநிலம் தெனாலி ஆகும். சாரதா ஆந்திராவில் பிறந்தாலும் வளர்ந்தது எல்லாம் சென்னையில்தான். ஆந்திராவில் 8ஆம் வகுப்பு வரை படித்தார். இந்த நிலையில் திருப்பதி என்ற ஒரு தெலுங்கு நாடகத்தில் நடிகை சாரதா நடித்து வந்தார். ஒரு நாள் அந்த நாடகத்துக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தலைமை தாங்கினார். நாடகத்தில் சாரதாவின் நடிப்பு அற்புதமாக இருந்ததை சிவாஜி கவனித்தார். நாடகத்தில் சிறப்பாக நடித்த சாரதாவை தமிழ் படத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என்று சிவாஜி முடிவு செய்தார். இதைத் தொடர்ந்து 1963ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடித்த குங்குமம் என்ற திரைப்படத்தில் சாரதா இரண்டாவது கதாநாயகியாக அறிமுகமானார். இந்த படத்தில் சிவாஜியுடன் நடித்த அனுபவங்களை பற்றி சாரதா கூறியது, திருப்பதி நாடகத்தில் நான் நடித்துக் கொண்டிருந்த போது அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்க சிவாஜி வந்தார். நாடகத்தில் எனது நடிப்பை பார்த்து குங்குமம் படத்துக்கு தயாரிப்பாளரிடம் கூறி எனக்கு வாய்ப்பு கிடைக்கச் செய்தார். அப்போது எனக்கு கேரக்டர் நடிப்பை சொல்லிக் கொடுத்தார். எப்படி எப்படி நடிக்க வேண்டும் என்பதை சிவாஜியிடம் கற்றுக்கொண்டேன். குங்குமம் படத்தில் அவருடன் முதன் முதலில் நடிக்கச் செல்வதற்கு முன்பு நான் மிகவும் பயந்தேன். அதற்கு சிவாஜி, நான் என்ன புலியா சிங்கமா, நானும் மனிதன் தானே, எதற்காக பயப்படுகிறாய் என்றார். அதன் பிறகுதான் எனக்கு பயம் போய் தைரியம் வந்தது. நடிப்பில் ஆர்வம் இருப்பவர்களுக்கு சிவாஜி நடிப்பு சொல்லித் தருவார். ஆர்வம் இல்லாதவர்களை தொந்தரவு செய்ய மாட்டார். நடிப்பதற்கு முன்பு இந்த கேமரா கோணத்தில் இப்படி நடித்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லித் தருவார். இவ்வாறு சாரதா கூறினார். சிவாஜியுடன் அந்த நாள் ஞாபகங்கள் மோகன் ஆர்ட்ஸ் கே மோகன் கூறியது. ராஜாமணி பிக்சர்ஸ் பங்குதாரர்களாக கே மோகன், எம்.ஆர். சந்தானம் சேர்ந்து தயாரித்த முதல் படம் பாசமலர். அடுத்து இதே பேனரில் கே மோகன் மட்டும் தனியாக தயாரித்த படம் குங்குமம். எம்.ஆர். சந்தானம் தனியாக பிரிந்து கமலா பிக்சர்ஸ் பேனரில் அவர் அன்னை இல்லம் படத்தை தயாரித்தார். வருஷத்துல 6 நாள் தான் சிவாஜிக்கு லீவு. மற்ற நாட்களில் எல்லாம் 2 கால்ஷீட் 3 கால்ஷீட் என்று கடுமையாக உழைப்பார். குங்குமம் படத்தில் தந்தையை கொலை செய்தவர்களை கண்டுபிடிப்பதற்காக 7 விதமான வேஷம் போடுவார் சிவாஜி. அதில் ஒன்று பொம்பளை வேஷம். அந்த வேஷத்துல இருந்த சிவாஜி, மோகன் வாடா, இப்படியே வீட்டுக்கு போய் கதவை தட்டுவோம், என்ன ரியாக்ஷன் பண்றாங்கன்னு பார்ப்போம்னு கிளம்பி விட்டார். வீட்டில் வந்து கதவை தட்டுகிறார். கமலாமா வந்து கதவை திறந்து பார்த்து, யாரும்மா நீ, உன்னை யார் உள்ள விட்டது, முதல்ல இடத்த காலி பண்ணு என்று விரட்டுறாங்க. அவங்களால அடையாளமே கண்டுபிடிக்க முடியல.
சிவாஜி இறப்பதற்கு 3 மாதத்துக்கு முன்பு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, மோகன், நம்ம பழைய நண்பர்களையெல்லாம் கூப்பிடுடா, எல்லோரும் ஒன்னா உன் இடத்துல சாப்பிடலாம் என்றார். அதே மாதிரி cameraman Vittal Rao, sound engineer Loganathan இவர்தான் முதன் முதலாக சிவாஜியின் குரலை வாய்ஸ் டெஸ்ட் செய்து ஓகே செய்தவர். எல்லோரையும் கூப்பிட்டு வீட்டிலிருந்து சாப்பாடு வரவழைத்து எப்போதும் போல தரையில் அமர்ந்து ஜாலியாக பேசிக்கிட்டு சாப்பாட்டையும் நட்பையும் பரிமாறிக்கொண்ட அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே என்று கண் கலங்கினார் அந்த பாசமலரை பிரிந்த மோகன். இந்த செய்தி வெளிவந்த இதழ் நியூ பிலிமாலயா, அக்டோபர் 2002. இனி குங்குமம் படம் பெரிய அளவில் போகாததுக்கான காரணங்களை பார்க்கலாம். ராஜாமணி பிக்சர்ஸ் பேனரில் கே மோகன் தனியாக தயாரித்த படம் குங்குமம். பாசமலர் யூனிட் முற்றிலும் மாறியது. நடிகர் திலகம் தவிர அனைத்து கலைஞர்களும் கூட மாறிவிட்டார்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட படம். ஆனால் படம் தணிக்கையில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க நேர்ந்தது. படத்தின் திரைக்கதையை சரியாக புரிந்து கொள்ளாத சென்சார் அதிகாரிகள் பல இடங்களில் கத்தரியை போட காட்சிகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று கோர்வையாக இல்லாமல் போனது. படத்தை மறுபடியும் எடுக்கலாம் என்று நினைத்தால் சிவாஜி கர்ணன் படத்தின் படப்பிடிப்பில் ஜெய்ப்பூரில் இருந்தார். அவர் வந்து நடித்துக் கொடுக்கும் வரை காத்திருக்க முடியாத நிலை. ஏற்கனவே ரிலீஸ் தேதி முடிவு செய்யப்பட்டு தியேட்டர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்ட நிலையில் படம் தள்ளி வருவதை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆகவே திரைக்கதையை ஓரளவு எடிட் செய்து குறிப்பிட்ட நாளில் 2/8/1963 அன்று படத்தை திரையிட வேண்டிய நிலை படத்தின் தயாரிப்பாளருக்கு ஏற்பட்டது. இந்த பிரச்சனைகள் போதாது என்று படம் வெளிவந்த குறுகிய காலத்தில் அடுத்தடுத்து சிவாஜி படங்கள் வெளியாக ஆரம்பித்தது. பார் மகளே பார் படம் 12/7/1963 வெளிவருகிறது. இந்த படம் வெளிவந்த 21 நாட்கள் கழித்து குங்குமம் திரைப்படம் 2/8/1963 ரிலீஸ் ஆகின்றது. குங்குமம் வெளியாகி 43 நாட்களில் ரத்த திலகம் படம் 14/9/63 வெளியானது. ரத்த திலகம் ரிலீஸான 6 நாட்களிலேயே மற்றொரு சிவாஜி படமான கல்யாணியின் கணவன் வெளியீடு. இப்படி சுமார் 2 மாத இடைவெளியில் நடிகர் திலகத்தின் 4 படங்கள் அடுத்தடுத்து வந்து இந்த படங்களின் வெற்றிகளை பாதித்தது. குங்குமம் சிறப்பு செய்திகள். அமெரிக்க அழைப்பை ஏற்று இந்திய கலை தூதுவராக அங்கு 3 மாதங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்த நடிகர் திலகத்தின் புகைப்படங்கள் இந்த படத்தின் டைட்டிலில் காட்டியது புத்திசாலித்தனமான செயலாகும். சிவாஜி கார்டனில் படமாக்கப்பட்ட பூந்தோட்ட காவல்காரா பாடலில் சிவாஜி நடந்து வரும் நடைக்கு பலத்த கைதட்டல் என்றால், சாரதாவுடன் சேர்ந்து சிவாஜியில் மேடையில் பாடும்போது அவர் கர்நாடக ஆலாபனைகளுக்கு வாயசைத்து தன் உடல் மொழியை அற்புதமாக காட்ட படத்தை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களின் கைதட்டலால் கொட்டகையே அதிர்ந்தது. அந்த பாடல் சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்ற பாடலாகும்.
குங்குமம் திரைப்படத்தை பற்றி நடிகர் திலகம் சிவாஜியின் கருத்து: நம் எல்லோரையும் ஏமாற்றிய படம். ஆனால் அதில் நடித்த சாரதா இன்று பெரும் நடிகையாகிவிட்டார் என்று சிவாஜி இந்த படத்தை பற்றி கருத்து தெரிவித்திருந்தார். முதல் வெளியீட்டில் சரியாக போகாத இந்த படம் மறு வெளியீடுகளில் நல்ல வசூலை தந்தது. சென்னை கெய்டி, ஸ்ரீகிருஷ்ணா, புவனேஸ்வரி, நூர்ஜகான் ஆகிய தியேட்டர்களில் ரிலீஸான குங்குமம் திரைப்படம் சராசரியாக 50 நாட்கள் ஓடிய திரைப்படம் ஆகும். இந்த படத்தை வெளியிட்டது சிவாஜி பிலிம்ஸ். மதுரை தங்கம் திரையரங்கில் 35 நாட்கள் ஓடி வசூல் 60,005 ரூபாய் மற்றும் 57 பைசாக்களை வசூல் செய்தது.